நேந்திர பழத்தை போட்டு பருப்பை போட்டு அரைச்சி விட்டு சாம்பார் வைக்க சொல்லி தரேன். ஆல்ரெடி உங்களுக்கு இதுக்கு சாம்பாருக்கு வறுக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நான் ஒரு கொட்டை புளியை எடுத்திருக்கேன். புளியை கரைச்சி விட்டு விட்டு நேந்திர பழத்தை போட்டு உப்பையும் போட்டு, நேந்திரப்பழம் வேந்த பின்னே உப்பை போடுங்கோ. நேந்திரப்பழம் அப்படி வேகாது, வேந்து விட்டு உப்பை போடுங்கோ. அதுலேயே கொஞ்சமாக வெல்லத்தையும் போட்டுக்குங்கோ. அந்த வெல்லமும் அதில் இழுத்துக்கும். அது வேந்த பின்னே பருப்பை போடுங்கோ. பருப்பை போட்டு நல்லா நாலு அழக்க அழக்கி விட்டு சேர்ந்து வந்த பின்னே இந்த அரைச்சத்தை சொல்லி தந்தேனே, அந்த அரைச்சத்தை போட்டு இளக்கிப்பிட்டு உங்களுக்கு வேண்டையான தண்ணி விட்டு கூட்டான் மாதிரி பண்ணிக்கணும். அதுக்கு பின்னே ரெண்டு தலை தான் வரப்படும். ரெண்டு தலை வந்த பின்னே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு வெறும் கடுகு மாத்திரம் தாளிக்கணும். அதுக்கு பின்னே பெருங்காயத்தையும் போடணும். சாம்பாருக்கு அரைச்சி வச்சதில் ஆல்ரெடி உங்களுக்கு இதில் வெந்தயம், தனியா, ரெண்டு கடலைப்பருப்பு, தேவையான மிளகா வத்தல், தேங்காயும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு சுப்பாலு சேனலில் சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி அரைச்சி விட்டு விட்டு எல்லாம் வந்த பின்ன கடைசியில் தேங்காய் அரைச்சத்தை விட்டு நல்லா இளக்கி ரெண்டு மூணு தலை வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்கோ ஸ்டவ்வை. கேரளாக்காரில் எல்லோரும் தேங்காய் இல்லாக்கி அவளுக்கு சமைக்க தெரியாது. தேங்காய் அரைச்சி விட்டதான் நாங்கள் என்னைக்கு சாம்பார் சாம்பார் வைப்போம். எப்பாவது ஒரு நாள் தான் அரைச்சி விடாக்கி சாம்பார் வைப்போம். டெய்லி சாம்பார் ரசம் எல்லாம் டெய்லி எல்லா உண்டு. அரைச்சி விடாத நாங்கள் சாம்பார் வைக்க மாட்டோம். லைக் பண்ணுங்க, சாப்பிட்டு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாம்பார் பொடி போடாமல் இது மாதிரி அரைச்சி சாம்பார் வச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கோ. அப்போ உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியும். அதுக்கு பின்னே நீங்கள் இப்படி தான் வைப்பேள். ஆற்றுல காய் இல்லாட்டாலும் இருந்தாலும் நேந்திரப்பழத்தை போட்டு சாம்பார் அடிக்கடி வைப்போம். ரொம்ப நல்லா இருக்கும். நேந்திரப்பழம் மோர் கூட்டானும் வைக்கலாம், சாம்பாரும் வைக்கலாம், நல்லா இருக்கும். தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கோ. புளியில் நேந்திரப்பழம் வந்தாச்சு. தேவையான பருப்பு போட போகிறேன்.
நேந்திரப்பழம் வேண்டாச்சு. அதுக்கு தேவையான உப்பு போடுறேன். உப்பும் போட்டாச்சு. அது பிடிக்கட்டும். பிடிச்சி விட்டு பருப்பை போடலாம். வேவிச்ச துவரம் பருப்பை புளி தண்ணியில் போடுங்கோ. புளி தண்ணியில் அந்த பருப்பு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தழைக்கட்டும். த பருப்பு த பருப்பு சாம்பார் கூட தழைச்சாச்சு. தான் அரைச்சி விட்டதை விட்டு விட்டு ரெண்டு தழை வந்து விட்டு அணைச்சி விடுங்கோ. அஞ்சு நிமிஷம் கொதிச்சாச்சு. ரொம்ப கொதிக்கப்படாது. அது கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு கடுகு தாளிச்சு விடுங்கோ. நீங்கள் அதை டேஸ்ட்டு பண்ணி பார்த்துவிட்டு உப்பு போருமா வெல்லம் போருமா பார்த்துட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டுக்குங்கோ. அப்போ தான் டேஸ்ட்டு வருது சாம்பாருக்கு.
ஆ.
சாம்பார் ரெடி ஆயாச்சு. பப்படம் பொரிச்சிருக்கேன். வெள்ளை பூசணிக்காய் கூட்டு வச்சுருக்கேன். இது பார்க்குறவாள்லாம் சாப்பிட வாங்கோ.
அவ்வளோதான் முடிஞ்சுது.